ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மாதம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலேருந்து இன்று வரைக்கும் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு
யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு ஜனாதிபதி அவர்கள் வரப்போறார். அதுக்காக பாருங்க, பலத்த பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா இங்க அளிக்கப்பட்டிருக்கு அவருக்கு. இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய போலீசாரும் இராணுவத்தினரும் குவிக்கப்பட்டிருக்கணும். எல்லா இடம் பலத்த பாதுகாப்பா இருக்கு பாருங்க. கச்சேரிக்குள்ள போற ஒவ்வொரு வாகனங்களையும் பார்த்து பார்த்து உங்களுக்கு அனுமதிக்கிறாங்க. கச்சேரிக்கு வெளியால மட்டுமில்லை, உள்ளுக்கு நிறைய போலீஸ்காரனை காணக்கூடிய மாதிரி இருக்குது. போலீசார் மற்றும் இராணுவத்தினர் நிற்கணும். தொடர்ந்து போய்க்கொண்டிருக்கிறாங்க. அவங்களை பார்க்கும்போது தெரியும். இந்த இடத்துல வேலை இல்லாத பட்டதாரிகள் பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் செய்ய போறாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா போய்க்கொண்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போலீஸ் வராங்க, நிற்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்ப்போம். பட்டதாரிகளின் கனவுகளுக்கு அரசு உயிர் கொடுக்குமா? நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு என்ற வாசகங்களை இதுல கொடுத்து பார்த்தீங்கன்னா இதுல போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். ஒரு சின்ன குழந்தையோட கூட அக்கா வந்திருக்கிறார். இதுல போலீஸ்காரர் வந்திருக்கிறாங்க.
හරිනේ? ඔන්න අපි කිව්වා ඈ.
அந்த செட்டா சார்?
නීතිය කිව්වා.
ரைட், போவோமா?
හ්ම්. අතනින් එහාට අවසර දුන්නා.
அவர் இங்க வந்துட்டு போயிடுவாரு இதால.
சரி, அதுல
அதுல பப்ளிக் நின்றவங்களானே, பப்ளிக் நாங்களும் பப்ளிக் தானேப்பா.
அஞ்சு பேரை ரெடி ஆயிட்டாங்க.
ஆ,
கடிதமே கொடுக்கணும், அஞ்சு பேரை ரெடி ஆயிட்டாங்க அப்படி சொல்றேன்.
இப்ப அஞ்சு பேரா? முதல் ரெண்டு பேர் ரெண்டு சொன்ன
இப்ப வேணாம், நிப்பம் நாங்கள் கொஞ்சம் ஆறுதலா போவோம்.
என்ன?
ஆறுதலா இந்த பக்கத்தால போறேன், அந்த பக்கத்தால வரேன்னு தெரியாது.
சரி, நடு.
மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
මම දෙකම එක තියෙනවා වෙන නෑ.
வர சொல்லி போ போகலாம்.
අවුරුදු පනස් පහක් ඉන්නවා. මම දෙකම නිකන් දෙකම වෙලා. මම මට මුලින්ම දුන්න
ஆ கடிதம் கொடுக்கலாம் இருக்கும்.
உங்களுக்கு இதுல வந்து பிரச்சனை வந்த உடனே தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு ஜட்ஜ் சொன்னா அந்த எல்லைக்கு அங்கால இருந்து செய்ய சொன்னது.
මහේස්ත්‍රාත් කිව්වේ. එතන යන්න අත මුකුත් කරන්නේ නැහැ.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்கள் முரண்படையில மதிக்கிறோமா.
ඔව් ටක් ගාලා යන්න.
அது இல்லை இல்லை அது சொல்கிறேன். இதை வந்து ஆர்ப்பாட்டம் சொன்னா அந்த எல்லைக்கு அங்கால இருந்து செய்யட்டாங்கன்னு தான் சொல்கிறேன். உங்களுக்கு தான் நேற்று கோர்ட்ஸில் சொன்னதாங்க.
මොකද කියන්නේ?
நாங்கள் சரி நிற்கிறோம் வந்து උසාවියෙන් දාන්නේ දුන්නනේ.
ඔව් නැත්තම් ඔයගොල්ලෝ මං ගිහින් දානවා උසාවියට ඒකයි.
அல்லாட்டிக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை வேண்டியது.
මහේස්ත්‍රාත් මහේස්ත්‍රාත්තුමා දුන්න නියෝග කියද ඔයාට කිව්වනේ පැහැදිලිව ඇහුවනේ.
நீதிபதியின் ஓடுறதை தான் உங்களுக்கு சொல்லிடு.
ආ ටක් ගාලා අතනින් එහාට එන්න අර ක්‍රොස් රෝඩ් එකෙන් එහාට ගිහලා ඕන තරම් වෙලා ඉන්න නෝ ප්‍රොබ්ලම්. යන්න. හරි. ඕකේ. වෙන්නේ.
அதனால் போன திங்கள்ல இருந்து முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம் பிரசிடண்ட்டை மீட் பண்ணுறதுக்கு, அந்த டிசிசி மீட்டிங்கில் இன்வால்வ் ஆகிறதுக்கு. நாங்கள் மினிமம்
ඒ යන්න එලා යන්න යන්න මෙතන කරන්නේ අතන කරන්න.
மினிமம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மீட் பண்ணணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு இது வரைக்கும் பதில் கடிதம் எதுவுமே கிடைக்கல. சேம் அதே திங்கட்கிழமை கவர்னர் ஆஃபீஸ்கிட்டே நாங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்களா, அவங்களால இது முடியலாம் போயிட்டுது. அதே எம்பிபி ஆஃபீஸ்லேயும் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க, முடியலை. இன்றைக்கு நாங்கள் நேற்று எங்களுக்கு கோர்ட்ஸில் முன்னிலைப்படுத்த சொல்லி கேட்டுருந்துச்சு முறைப்பாடு வந்த பிரகாரம். அதன் அடிப்படையில் நாங்கள் நேற்று போய் கோர்ட்ஸில் போய் மீட் பண்ணினாங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணினாங்க, எங்களுக்கு தீர்வு தந்தது. உங்களோட சுதந்திரம், ரோட்டுக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடக்கூட விடக்கூடாது, ரோட்டுக்கு சேதம் ஏற்படக்கூடாது, பொதுச்சொத்து சேதம் ஏற்படக்கூடாது, உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல நீங்கள் செய்யணும் மட்டும் சொல்லியிருக்கு. அதை மதித்து நாங்கள் அங்காளி சைட் நின்ற நாங்கள் அது எங்களுக்கு சூட்டபிள் இல்லைன்றக்காக இப்போதே இங்கே பூங்கா சைட் வந்து நாங்கள் அப்படி இருந்தும் கூட அதுலேருந்து எங்கள் பிள்ளைகள் நிறைய நின்று ஒரு பஸ்காரன் கூட மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை, ஆட்டோக்காரங்களும் மறைக்க மறைக்க நிற்கிறாங்க இல்லை. நாங்கள் இப்போவும் வீதி ரூல்ஸை ம மதித்து தான் ஹெல்மெட்டை போட்டு வச்சுக்கொண்டு நிறைய பேரை ஏற்றி பிக் பண்ணி பிக் பண்ணி அதுவும் ரெண்டு பேரை ஏற்றாமல் ஒரு ஆளை தனியாக ஏற்றி ஏற்றி கொண்டு வந்து ரூல்ஸை மதித்து தான் நாங்கள் இப்போ வரைக்கும் நிற்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து போலீஸ் அதிகாரியிலேருந்து ஜனாதிபதியின் செக் செக்ரட்டரி வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று தந்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு ரெண்டு பேர் மூன்று பேர் போய் எங்களுடைய ப்ரொப்போசல் ரிக்வெஸ்ட்டை வந்து அந்த இடத்துல செயலாளர்கிட்ட கொடுக்கறதுக்காக ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து தரதுக்காக முன் வந்திருக்கணும். அதுக்கு நாங்கள் பாராட்டு தெரிவித்து கொள் கொள்கின்றோம், வாழ்த்துகின்றோம். ஆனால் எங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து திங்கட்கிழமை வருமென்னு சொன்னால் நாங்கள் இன்று வரைக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கும் வேலை இல்லாமல் வந்து போராட வேண்டிய அவ தேவை இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு நாங்களும் நட்பு ரீதியாக தான் அணுகிறோம், பாதுகாப்பான முறையில் தான் அணுகிறோம். ஸோ நான் எங்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்தில் நாங்கள் மூன்று பேர் ரெண்டாலும் போய் உள்ள கதைக்கிறதுக்கு ரெடியாக இருந்த நாங்கள். ஆனால் திடீரென்று இன்றைக்கு விடிய ஏழரை எட்டு மணிக்கு தான் இன்ஃபர்மேஷன் வருது உங்களை மீட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் உள்ளே போகலாம்னு சொன்னால் நான் அதுக்கு முன்னுக்கு எங்களுடைய ஆட்கள் வந்துட்டாங்க. ஸோ எங்களால் என்ன முடிவு எடுக்கிறேன்னு தெரியாமல் தத்தளிச்சு கொண்டு இருக்கிறோம். நாங்கள் ஆஸ் ஏ ஒரு மெம்பராக வந்து நாங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் பர்சனலாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருந்தோம் நாங்கள். பட் எங்களுக்கு சரியான டிஸ்க அவரை ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. அர்ஜுனானே எங்களால் ரீச் பண்ணியெல்லாம் போயிட்டுது. ஸோ அவரோட கன்சிடர் பண்ணியிருந்தால் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்கு முடிவெடுத்திருக்க மாட்டோம். ஸோ இப்போ எங்களுக்காக ஒருத்தர் அங்கே குரல் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறார். அந்த குரலுக்காக நாங்கள் வெளியில் காத்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தர்ற பட்சத்தில் நாங்கள் அதை ஜூஸ் பண்ணுவோம்.
நீங்க சந்திக்க போகலையா அப்ப?
அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் ஜூஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
ஓகே.
Okay, excuse.
போங்க. கரெக்டா? நீங்க நீங்க ரெண்டு பேர் மட்டுமா?
என்னன்னு சொன்னால் நாங்கள் கடந்த பதினா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மாதம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுலேருந்து இன்று வரைக்கும் வேலை செய்து கொண்டு இருக்கின்றோம். ஒரு நாள் வேலைக்கு போட்டால் எழுநூற்றி பத்து ரூபா வெட்டிவினோம். எங்களுக்கு பெட்ரோல் காசோ அல்லது ஒன்று எதுவுமே எங்களுக்கு தாரதில்லை. தனியாக இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் தான். கடந்த கொ கொரோனாக்குள்ளேயும் வேலை செய்து நாங்கள் காலையில் ஒரு ஒரு ஆளுக்கு டெங்கு வந்தால் காலையில் இன்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே அடிக்கிறது, பின்னேரம் அதுக்கு வேறு ஒன்று வந்தால் அதுக்கு பக்கத்தில் வந்தால் அவுட்டோர் போக்கிங்கன்னு சொல்லி வெளி இதுக்கு செய்கிறாங்க. அப்படி தொடர்ந்து வேலை செய்து கொண்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இன்று வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒருத்தன் சம்பளத்துக்கு வேலை செய்கிறாண்டா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வேலை செய்கிறாண்டா ஒரு பைத்தியக்காரன் தான் சொல்லுவாங்க. இன்று வரைக்கும் செய் செய்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து ராஜித சேனாரத்ன அமைச்சர் சுகாதார அமைச்சராக இருக்க தான் இந்த அப்பாயின்மெண்ட் தந்தது. ஒரு வருஷத்தில் எங்களுக்கு பெர்மனன்ட் தரேன்னு சொல்லி தந்ததால் நாங்கள் சரி செய்வோம் செய்வோம்னு சொல்லி ஒவ்வொரு அரசாங்கம் மாறிக்கொண்டு இருக்க நாங்கள் தருவோம் தருவோம் தருவோம்னு சொல்லிக்கொண்டு தான் வேலை செய்தது. எல்லா அரசாங்கத்தையும் நம்பி கடைசியாக இன்றைக்கு இப்படி ஒரு நிலையில நிற்கிறோம். உண்மையிலே எங்களை குடு குடும்ப வறுமை இன்றைக்கு ஒரு பொருளாதார நிலையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இருபத்தி ரெண்டாயிரத்து சம்பளத்துக்கு என்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி. இந்த எங்களை பொருளாதார நிலையிலேயே சரியான கஷ்டத்தில் நான் இருக்கிறோம். இந்த இந்த இது இது வந்து பெர்மனன்ட் தரணும், கட்டாயமாக கட்டாயமாக தரணும். என்னென்னு சொன்னால் கொரோனா வந்த காலத்தில் எங்களுக்கு எனக்கும் கொரோனா வந்தது. அந்த கொரோனா வந்து நான் கிட்டத்தட்ட ப இருபத்தி ஆறு நாள் வீட்டில் இருந்தேன். எங்களை அதுக்கு கூட சம்பளம் போட்டு தரையில்லை, மெடிக்கல் கொடுத்தும் சம்பளம் போட்டு தரையில்லை. தனிமைப்படுத்தி இருந்தது. அரசாங்க அரசாங்கத்தால் வழங்கப்படுற பப்ளிக்கு வழங்கப்படுற எந்த வித உதவியும் இல்லை. சமுத்தி ஜிஎஸ் ஆஃபீஸால் கொடுக்குற இது எந்த இது உதவியும் இல்லாமல் ஏன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கவர்மெண்ட் இந்த கவர்மெண்ட்டுக்கு கவர்மெண்டால் வழங்கப்பட்ட எங்களுக்கு ஐடென்டி இருக்குது. எங்களுக்கு இந்த இந்த டிஷர்ட் மட்டும் தருவீங்க. மூணு மாதத்துக்கு வரும், நாலு மாதத்துக்கு ஒருக்கா வரும். இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்தை தொடர்ந்து வேலை செய்கிறபடியாக நாங்கள் இங்கே எங்கள் இங்கே நம்பி வந்த எங்களோட அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக இருக்கிற உண்மையாக நான் எங்களோட மக்கள் சேர்ந்து எல்லாரும் தான் போட்டோம். ஆனால் யார் போட்டால் எவர் போட்டாருன்னு சொல்ல மாட்டோம். ஆனால் போட்டு தான் இன்றைக்கு வந்திருக்கிறார். ஆனால் இந்த யாழ் மாவட்டத்துக்கு வந்திருக்கிறார். அவரை சந்திக்கிறதுக்கு நாங்கள் இந்த ஒரு மகஜரை கொடுப்போம்னு சொல்லி சொல்லி சரி என்று கொடுப்போம் கொண்டு வந்தால் நேற்று பதிஞ்சிருக்கணும்னு சொல்லி நான் ஏழு இருபதுல உள்ளே போய் இப்போ தான் வெளியில் வந்துக்கிறேன். என்னன்னு சொன்னால் எங்களை வெளியில் விட்டுட்டோம், உங்களோட பேர் பதிவில் இல்லையேன்னு சொல்லி இப்போ நேற்று பதிஞ்சிருக்கணும்னு. ஓ, அது பதிவு இருக்கணும்னு சொல்லிச்சுன்னா ஒரு ஜனாதிபதியை நாங்கள் சந்திக்க போகிறதுக்கு உண்மையாக ஒரு பாது ஒரு பாதுகாப்பு இது தேவைதான். அதை நான் ஒத்துக்கொள்கிறேன். அதால் இப்போ போலீஸ் இதில் வந்து சொல்லிச்சுன்னு சொன்னால் ரெண்டு பேரை உள்ளே வந்து சந்திக்கிறதுக்கு கடிதம் கொடுக்கறதுக்கு அலோட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லினோம். இதுக்கு முதல் கடந்த போன கிழமை ஆளுநராக இருக்கிற இப்போ யாழ் மாவட்ட ஆளுநராக இருக்கிற மதிப்புக்குரிய வேதாநாயகன் சார்கிட்டையும் சந்திச்சு நாங்கள். அப்போ அவர்கிட்டையும் கடிதம் கொடுக்குறோம். அவர் உங்களுக்கு ஒரு முடிவு தாரேன்னு சொல்லியிருக்கிறேன். சுகாதார அமைச்சுக்கும் ஒரு கடிதம் கொடுத்துருக்கிறோம். இந்த யாழ் மாவட்டத்துக்காரர் இப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறோம்னு சரியாக கஷ்டம் இருக்கிறது போகணும் தெரியல. தயவுசெய்து உண்மையாக இங்கே வந்த இந்த மீடியாக்காரர் எங்களை கூப்பிட்டு இப்படி ஒரு இது எடுக்கிறது சந்தோஷமா இருக்குது. ஆனால் இந்த சந்தோஷம் மே மேலிடங்களுக்கு போய் எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் தரணுமென்ற ஒரு கொள்கையில் இந்த மகஜரை கொண்டு வந்த நான் என்ன சொன்ன, நாங்கள் ஐம்பத்தி அஞ்சு பேருக்கிட்ட இங்கே வேலை செய்கிறோம். ஐம்பத்தஞ்சு பேரை நாங்கள் கூட்டிக் கொண்டு வர இல்லை. காரணம் என்று சொல்லிச்சுன்னா எல்லாரும் வந்து ஒரு ரபிக் பிரச்சனை, பாதுகாப்பு பிரச்சனை, அப்படி ஒரு பிரச்சனை என்றபடியாக ஒரு ரெண்டு பேர் மட்டும் வந்திருக்கிறோம். நான் தலைவர், இவர் இவரும் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கிறோம். என்ன சொன்னால் ஆர்ப்பாட்டமாக நாங்கள் காட்ட இல்லை. என்ன சொன்னால் தச்சு தயவு செய்து இந்த இது கொடுக்கறதுக்கு கொடுத்து எங்களுக்கு இந்த போவன் கிடைக்கும் வேண்டும் வேண்டி நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.